ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த video உங்களுக்காகவே ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்டா, இந்த வந்து டொக்கின் சுவிட்ச் வந்து எப்படி சேஞ்ச் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா சப்போர்ட் பண்ணி subscribe பண்ணுங்கள். முழுக்க நான் போடுற video உங்களுக்காகவே பார்த்து கொள்ளுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து இந்த இதில் மிஷினுக்குரிய சுவிட்ச் வந்து டேமேஜ் ஆகிட்டுது. அதைத்தான் நாங்கள் இப்போ வந்து ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். இது கூடுதலாக வந்து டேமேஜ் ஆகிற காரணம் ஒன்று என்னென்னா, காரணங்கள் நிறைய இருக்கலாம். ஹைலைட்டான காரணம் என்னென்னு கேட்டால், கடுமையான டைம் வந்து ரொம்ப டைமாக அந்த சுவிட்சை மட்டும் ஓவராக வந்து யூஸ் பண்ணிக்கொள்கிறதும், மற்றது ஃப்ரெண்ட்ஸ் டைட், அதாவது வந்து கரண்டுண்டா இப்போ நாங்கள் இன் பண்ணுறதோ அவுட் பண்ணுற வயரோ வந்து ஓவர் டைட்டில் இல்லாட்டி லூஸ் கனெக்ஷனாக இருந்தாலும் இந்த மாதிரியான விளைவுகளை இந்த சுவிட்ச் சந்திக்க வருது. அப்படி இருக்கும்போது தான் இதில் வந்து கூடுதலான டேமேஜுகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். என்ற சேனலுக்கு புதுசாக வந்த நீங்கண்டா பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணுங்கள். நான் போடுற video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து கொடுக்குற லைன் சரியாக இருந்தால் மட்டும்தான் அதில் கண்டினியூவாக சரியான மாதிரி வேலை செய்யும். மாற்றி கொடுத்தாலும் டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் மேலே வந்து லூப் பண்ணுறது, கீழே வந்து அவுட் எடுக்கிறது friends. Thank you so much, bye bye.